குழந்தைகளா, உங்களுக்கு கதை கேட்கறதுன்னா ரொம்ப பிடிக்கும் இல்லையா? இப்போ அஞ்சு குருவி குஞ்சு என்ற கதையை கேட்கலாமா? வாங்க. குழந்தைகளா, ஒரு பெரிய ஆலமரம் இருந்துச்சாம். நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் பார்த்துருப்பீங்க இல்லையா? அது போல் அந்த ஆலமரத்தில் ஒரு அழகான குருவிக்கூடு இருந்துச்சு. பாருங்க எவ்வளவு அழகாக இருக்குன்னு. அந்த குருவிக்கூட்டில் அழகான அஞ்சு குருவி குஞ்சு இருந்தது. இந்த அஞ்சு குருவி குஞ்சுகளையும் அழிக்கிறதுக்கு ஒரு பூனை ஒன்று வந்தது. பூனை வந்துடுச்சு பார்த்தீங்களா? குழந்தைகளா, இப்போ என்ன ஆச்சு தெரியுமா? இந்த அஞ்சு குருவி குஞ்சும் ஒன்றா சேர்ந்து அந்த பூனையை தன்னுடைய அழகாலேயே கொத்திடுச்சான். இந்த குருவி குஞ்செல்லாம் கொத்தியதும் பூனை என்னம்மா ஆச்சு? அடிபட்டு துடி துடித்து போனது. இப்போ பூனை என்ன செஞ்சது தெரியுமா? இங்கு எல்லா குருவி குஞ்சும் ஒற்றுமையாக இருக்கிறாங்க, நம்மால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு ஓடி போனது. குழந்தைகளா, இந்த கதையிலிருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? ஒற்றுமையே பலம். நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்தால் யாராலும் எப்பவும் எதுவும் செய்ய முடியாது. இப்போ இந்த கதையை என் கூடவே சேர்ந்து நீங்களும் சொல்கிறீங்களா? வாங்க. ஆலமர நிழலிலே அழகு குருவி கூட்டிலே அஞ்சு குஞ்சு இருந்தது, அழிக்க பூனை வந்தது. அஞ்சு ஒன்றாய் சேர்ந்தது, அழகு கொண்டு கொத்தியது. அங்கிருந்து விழுந்த பூனை அடியும் பட்டு துடித்தது. ஒற்றுமை இங்கு இருக்கென்று ஓடி பூனை சென்றது. நன்றி.